இதுதான் தேவன் நம்ம மேல் வைத்த அன்பு. எத்தனை பேர் சொல்கிறீங்க அவர் நம் மேல் வைத்த அன்பு? ஆனால் தான் இந்த பாடல் வரி சொல்லுது, தூரமான புற ஜாதி எனக்கு. நம்மளாம் எங்கே இருந்தோம் முன்னே? நம்ம அந்நிய அந்நியராயும் அவர் துரோகம் செய்கிறவர்களாக இருந்தோம். ஆனால் இப்போ யாராக இருக்கிறோம்? நம்ம அவருடைய சொந்த குமாரன் என்று நம்மளை அழைத்து அவருடைய பிள்ளைகளாகும்படி நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் தேவன். இதுதான் தேவன் நம்மேல் வைத்த அன்பு. ஆனால் தான் ஒரு ஒரு வரியும் சொல்லுது, தூரமான புறஜாதி எனக்கு சொந்தம் என்ற உறவை தந்த ரத்தமே. அது மாத்திரம் இல்லை, ஜீவனுள்ள, சொல்லுங்க பார்ப்போம், புதிய மார்க்கத்தினில் ஆமாம் பிரவேசிக்க அந்த தைரியம் யாருக்கும் இல்லை, நமக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிறார். மோசே கூட அந்த தைரியம் கிடையாது, ஆரோனுக்கு கிடையாது, யோசுவா கிடையாது, யாருக்குமே கிடையாது. அந்த தைரியத்தை உங்களுக்கும் எனக்கும் அந்த ஜீவனுள்ள மார்க்கத்தில் பரலோகத்துக்கு செல்லக்கூட வழியை தேவன் நமக்கு உண்டு பண்ணியிருக்கிறார். இதுதான், இது வந்து சாதாரண இது இல்லை. இது இது எதை குறி, இதெல்லாம் மெயினாக எதை பற்றி பேசுதுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம எதை தியானிச்சிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அந்த ராஜ்யத்தில் வந்துட்டிங்கன்னா அப்படியே தூக்கின்னு போயிடுவார். அந்த ராஜ்யம் எங்கே கொடுக்குறாருன்னா பூமியில் கொடுக்குறாரு. சொல்லுங்கள், மறுபடியும் சொல்லுங்கள். பரலோகத்தில் இருக்கிறது பரலோகம், ஆனால் பூமியில் இருக்கிறது பரலோகக்கூடிய ராஜ்யம். அப்போ பரலோகத்தில் என்ன செயல்படுதோ அதை பூமியில் செயல்படுறாரு. அப்போது பரலோகத்தில் நம்ம எப்படி நுழைய போகிறோம்? பரிசுத்தமாக நுழைய போகிறோம். அது என்ன பண்ணுறாரு? பூமியிலே தர்றாரு. எப்படி தர்றாரு? ஜீவனுள்ள புதிய மார்க்கத்தினுள். அது எப்படின்னா அழகாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, ஃபோர்டீன்த் ஃப்ளோர் போகணும், எப்படி போவீங்க சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள். சரி, உங்களுக்கு ஃபோர்டீன்த் ஃப்ளோர்லாம் வேணாம், சென்னையில் முப்பது ஃப்ளோர் வரலலாம் இருக்குது. இப்போ அந்த தேர்ட்டியத் ஃப்ளோரில் போகணும், எப்படி போவீங்க? லிஃப்டில் யாராவது இப்போ ஸ்டெப்ஸ் ஏறி போவீங்களா? யாராவது ஸ்டெப்ஸ் ஏறி போகிறவங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஒருத்தரும் கிடையாது, எல்லாம் அவ்வளோ பலவீனமாக இருக்கிறீங்க. ஆக மொத்தம் தேர்ட்டியத் ஃப்ளோரு போய் தான் ஆகணும். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? லிஃப்டில் தான் போகிறீங்க. யாரும் கஷ்டப்பட்டு போக வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. கஷ்டப்பட்டு போனவங்களாம் யார்? பழைய ஏற்பாட்டு காலத்து பரிசுத்தவான்கள். நம்ம அப்படி கஷ்டப்படணும் தேவையில்ல. இப்போ நம்ம எங்கே தெரியுமா இருக்கோம்? எங்கே இருக்கிறோம் சொல்லுங்கள்? இப்போ நம்ம எங்கே இருக்கோம் கரெக்டாக சொல்லுங்கள். ஆ, லிஃப்டில் லிஃப்டில் இன்னும் போகல. லிஃப்ட் ஆ கிரவுண்ட் ஃப்ளோரில் கீழே நின்றுட்டு இருக்கோம். எங்கன்னா பூமியில் நின்றுட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ பரலோகத்துக்கு போகிறதுக்கு அவர் என்ன சொல்கிறார்? தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து. இப்போ அந்த ராஜ்யம் இங்கே வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம யாரும் ஆயிட்டோம்? இப்போது அவருடைய பிள்ளை ஆயிட்டோம். அவருடைய ராஜ்யம் ஃபுல்லாக இங்கே வந்துருச்சு. இப்போ பூமியில் எப்படி தெரியுமா இருக்கும்? நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம பரலோகத்துக்கு போய் தான் நிறைய சுதந்திரிக்க போகிறோம். கிடையவே கிடையாது. அவர் பூமியிலே நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இப்போ நிற்க வச்சிருக்கிறாரு.
ஹலோ, இப்போ சூப்பரான ஒரு எக்ஸாம்பிள் இது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், பூமியிலேயே பரலோகத்தினுடைய வாழ்க்கையை நான் வாழுறேன், ஓகேவா? இப்போ நான் பரலோகத்துக்கு எப்படி தெரியுமா போக போகிறேன்? ஒன்றும் இல்லை, ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ண போகிறேன். அது என்ன பட்டன்? அது சூப்பர் சூப்பராக வரீங்க பாருங்க. அவருடைய நாமத்தை உச்சரித்தா எல்லாமே நடு நடுங்கும், புரியுதுங்களா? பூதோலத்தோர் எல்லாம் பாதாளம் எல்லாம் வந்து நடு நடு நிற்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இயேசுவின் நாமத்தில் தான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்போ மறுபடியும் அதே இயேசுவின் நாமத்தை இங்கே ப்ரெஸ் பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, நான் ரெண்டு ஸ்டெப் தான் எடுத்து வைக்கிறேன். சொல்லுங்க பார்ப்போம், எங்கே போயிட்டோம்? பரலோகத்துக்கு போயிட்டுமா? எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது சொல்லுங்க? நான் வேணால் அனுப்பிச்சி வைக்கிறேன். ஒன்றும் இல்லை, வாங்க, ம ஒரு மறுபடியும் ஒரு ஞானஸ்நானம் கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு அப்படி தள்ளி விட்ருவேன், போய் சேர்ந்துருங்க. ஆசை இருக்குதா? தேவையில்லை. அவர் அதுக்கு கூப்பிடல, பரலோகத்தில் நம்மளை கொண்டு வந்து சேரணும் வசனம் இருக்குது, அதுக்காக இல்லை. பரலோகத்துடைய வாழ்க்கையை ஃபஸ்ட்டு இங்கே வாழணுன்றது தான் அவருடைய அர்த்தம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், லிஃப்ட் பட்டனை, நாமம்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ரெண்டு ஸ்டெப்பு எடுத்து என்ன பண்ணுறேன், வைக்கிறேன். இப்போ வச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக டோரு க்ளோஸ் ஆகுது. இப்போ நான் மேலே போயிட்டேன், தேர்ட்டியத் ஃப்ளோரில் போயிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அடுத்தது மறுபடியும் ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறேன். என்ன வைக்க போகிறேன்னா புரியுதா உங்களுக்கு? எத்தனை பேர் லைட் அடிச்சுது நான் சொல்கிறது? ஆமாம், தேர்ட்டியத் ஃப்ளோர் போயிட்டேன் பிரதர், அவ்வளோதான். இல்லை இல்லை, பரலோகத்தில் என்ன வாழ்க்கையை வாழ்ந்தீங்களோ அதே வாழ்க்கையை இந்த பூமியில் வாழ்ந்தது தான். இதே வாழ்க்கை தாண்டா பரலோகத்தில் இருக்குது. அப்போ பரலோகத்தில் வாழ்ந்த வாழ்க்கையை தாண்டா நம்ம கீழே வாழ்ந்துருக்கிறோம். அது எந்த நாமம்? இயேசு என்ற இரத்தத்தின் நாமத்தினாலே அதே வாழ்க்கையை வாழ தான் தேவன் இந்த இடத்துல பூமிக்கு நமக்கு கொடுத்தார். ஆனால் தான் தூரமான புற ஜாதியருக்கு என்ன உறவு? சொந்தம் என்ற உறவை. இதுலேருந்து அவர் தெளிவாக என்ன சொல்கிறாரு, அந்த ஜெபத்தில் என்ன சொல்கிறாரு? பரலோக ராஜ்யம் வருவதா, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல. அப்போ நம்ம எப்படி வாழணும்னா, நம்ம மைண்ட் செட் எந்த மைண்ட் செட்டில் இருக்கணும்? பரலோகத்து மைண்ட் செட்லேயே தான் இருக்கணும். சொல்லுங்கள், எத்தனை பேர் பரலோகத்து மைண்ட் செட்டில் இருக்கிறீங்க? பரலோகத்துக்கு போகணுன்ற மைண்ட் செட் இல்லை, பரலோகத்தில் இருக்கிற வாழ்க்கையே நான் இங்கே வாழணுன்ற மைண்ட் செட்டு. எத்தனை பேர் அந்த மைண்ட் செட்டில் உக்காந்துக்கிறேன்றீங்க? அந்த மைண்ட் செட்டில் உக்காருங்க, வேறு மைண்ட் செட்டில் உக்காராதீங்க. பிசாசு மனசில் தான் வந்து பேசுவான், மைண்டில் வந்து பேசுவான். என்ன பேசுவான்? அப்படி தான் யார்கிட்ட பேசினா? முதல் முதல்ல ஆதாமிட்ட பேசினான். சில பேர் பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்கிறாங்க பாருங்க, சும்மா வீட்டில் உக்காந்து இருக்கிறவங்கள வந்து சீண்டி விட்டு போயிடுவாங்க. என்னன்னு, என் புருஷன் எவ்வளோ சொன்னாலும் கேட்கல, வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கி கொடுத்துட்டாருன்னு அது ஏற்றி விட்டு அது போயிடும், அது கொளுத்தி விட்டு. இப்போ இவங்களுக்கு எந்த மைண்ட் செட் வந்துருச்சு?
ஆ, இப்போ இந்த மைண்ட் செட்டில் என்ன நடக்குது வீட்டில்? அவங்க பொண்டாட்டிக்கு பத்தாயிரம் ரூபா பட்டு புடவை வாங்கி கொடுத்தாரு, பட்டு புடவை வாங்கி கொடுத்தாரு, புடவை வாங்கி கொடுத்தாரு, புடவை வாங்கி கொடுத்தாரு. இப்போ இவங்க மைண்ட் செட் எங்கே போயிடுச்சு? எக்ஸ்டென்ஷன் டு அடுத்த அம்புஜத்தை பார்த்தேலா அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு இவங்களுக்கு போயிடுச்சு. இப்போ இவனுடைய சாபம் யாருக்கு வருது? யாருடைய சாபம்? புருஷனுடைய சாபம் மனைவிக்கு இல்லை, அத்தா அத்தா அம்புஜத்துக்கு தான் போகுது. இப்போ இவங்க மைண்ட் செட் என்னன்னா இதே மைண்ட் செட்டில் உக்காந்துட்டாங்க. புரியுதுங்களா? அதான் சொல்லுவாங்க பாருங்க, சர்வீஸ்க்கு போன பைக்கும் முடிச்சிடுங்க, நான் சொல்ல வேணாம், நீங்களே முடிச்சிடுங்க. சர்வீஸுக்கு போன பைக்கும் மாமியார் வீட்டுக்கு போன ஒய்ஃபும் கண்ட்ரோல் வரத்துக்கு ஆம்பளைங்க தான்ப்பா சிரிக்கிறாங்க, அவ்வளோ அனுபவப்பட்டுக்கிறாங்க போல். ஆ, கண்ட்ரோல் வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகுமா? குறைஞ்சது ஒரு வாரம் ஆகுமா? இப்போ அந்த பழமொழிலாம் கிடையாது, இப்போ மாற்றிக்கலாம், நம்ம நம்ம ஒன்று மாற்றிக்கலாம். சர்வீஸுக்கு போன பைக்கும் மாமியார் வீட்டுக்கு போன ஃபோனும் என்னது சரி கண்ட்ரோலுக்கு வர ஒரு வாரம் ஆகுமா? அதாவது வேதத்தில் பார்த்தீங்கன்னா ஈசாக்கு ரெபேக்காள் எத்தனை பேருக்கு தெரியும்? ஈசாக்கு ரெபேக்காள் தொண்ணூறு வயசில் விளையாடி கொண்டு இருந்தார்களாம். சொல்லுங்க பார்ப்போம். இனி நம்ம எப்படி வரோம்? ஆ இறங்கு, ஆ அப்படி போய் போ மேலே, காணி கொடுக்கல வா, அங்கே வச்சுக்கிறேன் பாரு பைபிளில், போய் அப்படி போய் உக்காரு. சர்ச்சு முடிஞ்சோன்னே வந்துடுற, அதுதான் ரொம்ப நேரம்லாம் அங்கே உட்காந்து பேசணும் இருக்கக்கூடாது. எந்த வயசில் இது? முப்பத்தஞ்சு வயசில் இது நடக்குது, முப்பத்தஞ்சு நாற்பது வயசில். புரியுதா? சீக்கிரம் போ, பசி. இது இது இங்கே நடக்குது. ஆனால் தொண்ணூறு வயசுல ரெபேக்காலும் ஈசாக்கும் விளையாடி கொண்டிருந்தார்களாம். எத்தனை பேர் அப்படி விளையாடணுன்றீங்க? பா போதும் எனக்கு இந்த ஒரு வாழ்க்கை. அப்படி அந்த மைண்ட் செட்லாம் இருக்காதீங்க. எல்லாம் கர்த்தர் உண்டு பண்ணினது. ஏற்ற துணை யார் உண்டு பண்ணியிருக்கிறா? அவர் தான் உண்டு பண்ணியிருக்கிறாரு. நான் விரும்புகிறேன். எத்தனை பேர் விரும்புகிறீங்க? அடா பாவீங்களா, நான் ரெண்டு ரெண்டு கையும் உயர்த்தி நான் சொல்கிறேன், தொண்ணூறு வயசில் இதில் நிறைய விஷயம் இருக்குது. என்ன சொல்லுங்க?
நிறைய விஷயம் இருக்குது, அடிக்கினே போகலாம். தொண்ணூறு வயசில் நான் என் மனைவி கூட விளாடுவேன் அப்படின்னா ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. தொண்ணூறு வயசில் நான் செம்ம பலனாக இருக்கிறேன், செம்ம ஆரோக்கியமாக இருக்கிறேன், முக்கியமாக மனைவியோடு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், இப்படி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறேன், ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறேன், பிள்ளைகளை குறித்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், நல்லா தெம்பாக இருக்கிறேன், சுகத்திலும் ஐஸ்வர்யத்திலும் சந்தோஷத்திலும் சமாதானத்திலும் எல்லாத்திலும் நிறைந்ததால் தான் நான் விளையாடி கொண்டு இருக்கிறேன். இது எந்த மைண்ட் செட் தெரியுங்களா? இதுதான் ராஜ்யத்தின் மைண்ட் செட்டு, புரியுதுங்களா? ஆனால் நம்ம மைண்ட் செட் என்ன ஆயிடுது? கண்டதை குறித்தே யோசிக்கிறது. அதனால தான் சொல்கிறேன், ராஜ்யத்தின் மனநிலையில் உட்காருங்க. இங்கே எந்த மனநிலையில்? பரலோகத்தில் வாழ்கின்ற வாழ்க்கையை நான் இங்கே வாழ்வேன். அவர் நம்ம மேலே அன்பு வைத்து சொந்த குமார் என்று பாராமல் அவர் இவ்வளவாய் கொடுத்த அன்பு கூர்ந்து எல்லா ரத்தத்தையும் கொடுத்தாரு. அதுதான் இந்த ரத்தத்தில் பாடணும். அவர் ரத்தத்தை எல்லாத்தையும் கொடுத்துட்டு யாருக்காக கொடுத்தாரு? சொந்தம் என்று, தூரமான புறஜாதியை சொந்தம் என்று தந்த பரிசுத்த ரத்தம். ஆனால் வசனம் சொல்லுது, ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, சொல்லுங்க பாப்போம். ஹலோ, அவர் நம்ம மேலே அன்பு கூர்ந்தாரா? அன்பு கூர்ந்தாலும் என்ன நடந்தது சொல்லுங்க? என்ன நடந்தது? முன்ன நம்ம தூரமாக இருந்தோம், இப்போ என்ன ஆயிட்டோம்? சொந்தமாக ஆயிட்டோம். அவர் நம்ம மேலே அன்பு கூர்ந்தால இப்போ என்ன பண்ணிட்டாரு? அன்பு கூர்ந்தால சொந்தமானதால பரலோகத்துக்குரிய வாழ்க்கையை நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்கிறார். ஓகேவா? இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன தெரியுமா? ஒன்றே ஒன்று தான். இந்த வசனம் வச்சிட்டிங்களாமா? ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, எல்லாருமே சொல்லுங்கள், இப்போ எல்லாருமே தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து தான் வந்திருக்கிறீங்க. எத்தனை பேர் ஐயோ போகலன்னா கத்துவாங்கப்பா அப்படின்னு எத்தனை பேர் வந்துக்கிறீங்க? எல்லாருமே தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து தானே வந்துக்கிறீங்க. ஆமேன் ஆமேன்றவங்க ஆமேன்னு சொல்லுங்கள். சொல்லுங்கள், மறுபடியும் சொல்லுங்கள், மூணு முறை சொல்லுங்கள். ஆ சூப்பர், ஹல்லேலூயா மூணு முறை சொல்லுங்கள் சத்தமா. மூணு முறை சொல்லிட்டீங்களா? நான் மூணு முறைன்னா மூணு முறை தான் சொல்லுவீங்களா? ஆ, இன்னொரு முறை சத்தமாக சொல்லுமா? அவருக்கு தானேங்க வந்திருக்கிறீங்க. ஆ, அவரை தானே துதித்து பாடினீங்க, கர்த்தர் என் பெலனும் என் கீதமும், ஆ ஹல்லேலூயா, அவரை தானே பாடினீங்க. அவர் சொல்கிறாரு, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, புரியுதுங்களா? நீங்களாம் யார்? இந்த வசனம் முன்னாடி என்ன சொல்லுது? அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி. நம்மளாம் நாமளாம் வரல, சொல்லுங்க, நானா நானா வரலப்பா இங்க, அவர் என்ன அழைத்ததுனால தான் நான் வந்திருக்கிறேன்.
அழைக்காத ஒரு வீட்டுக்கு நம்ம போவோமா? போகவே மாட்டோம், மரியாதை இருக்காது. அவர் அழைத்ததுனால நம்ம இங்கே வந்திருக்கிறோம். அதுவும் பாரு, அவர் ஏற்கனவே தீர்மானத்தின்படி நம்மளை தூரமான நம்மளை தூக்கின்னு வந்து உறவுல வச்சுட்டு சொல்கிறாரு. இப்போ சொல்லுங்கள், எல்லாருமே சொல்லுங்கள், தேவனிடத்தில் அன்பு கூறுவார்கள். எல்லாருமே சொல்லுவோமா? இப்போ சத்தமாக ஒரு வார்த்தை சொல்லுவோம், சகலமும். மறுபடியும் சொல்லுங்க, சகலமும். இன்னொரு முறை, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. சொல்லுங்க, நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. அவர் நம்ம மேல அன்பு கூர்ந்தாரு, பரலோகத்துல நம்ம பேரு என்ன பண்ணிட்டாரு? எழுதிட்டாரு. ஓகேங்களா? எங்க எழுதியிருக்கிறாரு? ஆ வந்தாங்க பாருங்க பாயிண்ட்டு, இருதயத்தில் எழுதியிருக்கிறாரு. அவ்வளோ என்ன நேசிச்சிருக்கிறாரு, புரியுதுங்களா? ஆனால் இங்கே நாம நேசிச்சோன்னா இங்கேயே சொல்லுங்க பார்ப்போம், இங்கேயே அங்கே எல்லாமே சகலமும் நன்மைக்கு எதுவாக தானே இருக்குது. நாம் இங்கேருந்து அவரை நீங்கள் தேவனை அன்பு கூற அன்பு கூற சகலமும் ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. அது அதாவது நைன்டி நைன் பாயிண்ட் நைன் கூட கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். சொல்லுங்க பார்ப்போம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இந்த பூமியில் எல்லாமே நைன்டி நைன் பாயிண்ட் நைன் தான். யாராவது சொல்ல முடியுமா? எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? நீங்கள் ஆடு கூட பாருங்களேன், டிவியில் போடுற ஆடு கூட பாருங்களேன், நைன்டி நைன் தான் போடுவான், ஹண்ட்ரட் போடவே மாட்டான். நீங்கள் எதில் வேணாலும் பாருங்கள். எத்தனை பேர் ஆமான்றீங்க? ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இல்லை நான் நம்ம வேறு உலகத்துலேருந்து வந்து டிவி, நீங்கள் ஃபெனாயில் எடுத்துங்க, ஆ என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் எடுத்துங்க, ஃப்ளோர் துடைக்கிறதுலேருந்து காக்ரோச் இதுலேருந்து எது வேணாலும் எடுத்துங்க, லாஸ்ட்டாக நைன்டி நைன் பாயிண்ட் போட்டு லைட்டாக கிருமி இருக்கிற மாதிரி காட்டுவான். இதுதான் இந்த பூமியுடைய இது. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, ஒன்று ரெண்டுலாம் கிடையாதுப்பா, அது கூட மிஸ் ஆகாது, சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே யாருக்கு நடக்குது? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு. சொல்லுங்க, நான் தேவனிடத்தில் அன்பு கூற வந்திருக்கிறேன், எனக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கும்.